முப்பதாவது ஆண்டு விழா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆகஸ்ட் மாதம் முதல் வாரம் நாலாம் தேதி முதற்கொண்டு எட்டாம் தேதி வரைக்கும் அந்த கூட்டம் இருக்கும்.
நான் உன்மேல் அருளின ஆவியும் உன் வாயிலே நான் வைத்த என்னுடைய வார்த்தையும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்தும் விலகுதல் என்று சேனையின் கர்த்தர் சொல்லுகிறார்.
நாம் செய்ய வேண்டியதை நாம் செய்தால் கர்த்தர் செய்ய வேண்டியதை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார்.
நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது அவருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை.
இயேசு உனக்கு முன் செல்லுவார். வா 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 வா. நமக்குள்ளே இருக்கின்ற நம்மேசு என்றும் பெரியவர், நாம் அறியாததும் நமக்கு எட்டாததும் பெரிய காரியங்கள் செய்திடுவார்.
ஊழியக்காரருக்கு ஊழியம் செய்ய கர்த்தரனை அபிஷேகித்திருக்க. நீங்களும் நானும் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள். அருமையான ஊழியக்காரர்களே, ஊழியக்காரர்களே, நீங்களும் நானும் எந்த மனுஷனையும் எந்த விசுவாசியும் நம்பி வரவில்லை.
வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம். Glory! ஓ, வெற்றி கொடி பிடித்திடுவோம், நாம் வீர நடை நடந்திடுவோம்.
இந்தியாவிலே ஒரு மோகன் சி லாசரஸை வைத்திருக்கிறார். அதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இருபத்தைந்தாவது ஆண்டு விழாவுக்காக தேவ செய்தியோட தேவனுடைய மனுஷன் வந்திருக்கிறார். அவர் எல்லாரும் கரங்களை தட்டி வரவேற்கலாம்.
சென்னையில் முழுஇரவு ஜெபம் ஆரம்பிக்கப்பட்டு சகோதரர் டிஜேசி தினகரன் சகோதரர் அவர்கள், சகோதரர் ஜீவானந்தம் அவர்கள், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆண்டவர் தரிசனத்தை கொடுத்து முழுஇரவு ஜெபம் ஆரம்பிக்கப்பட்டது. அதில் முதல் ஆளாக மேடையில் நிற்கிறது Bishop Dayanandhan ஐயா அவர்கள்தான்.
அவங்க தான் பாட்டு நடத்துவாங்க, ஜெபம் நடத்துவாங்க, எல்லா வேலையும் செய்வார்கள். அதே மாதிரி பேரின்ப பெருவிழா சென்னையில் கடற்கரையில் நடக்கும்போது அங்கும் மேடையில் நின்று பாடல்களை நடத்துவது, ஆவிக்குரிய காரியத்தில் அந்த கூட்டங்கள் வெற்றி பெறுவதற்கு பின்னால் நின்று பாடுபடுகிற ஒரு தெய்வ மனிதர். எப்படி என்ன அவர்களை மறக்க முடியாமல் கவர்ந்து கொண்டதற்கு காரணம், அவங்க முழு ராத்திரியும் நின்று பாட்டு நடத்துவார்கள். எப்பவும் சிரித்த முகத்தோடு பாட்டு நடத்துவாங்க. அதான் எல்லாரையும் கவர்ந்து கொண்டது. நல்ல சிரித்த முகத்தோடு நின்று பாடல்களை நடத்தி உற்சாகப்படுத்துவார்கள். அவங்க எழுப்புதலுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ மனிதர்.
இந்த நாளிலுமாய் கூட இந்த கூட்டத்துக்காய் ஒழுங்கு பண்ணின போது இந்த தலைப்பை கொடுத்து அன்பு சகோதரன் டாக்டர் பால் தினகரன் அவர்களை அணுகின போது ஜூலை மாதம் கடைசி வாரம்னா பார்த்து சொல்றேன்னு சொன்னாங்க. பார்த்து சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம மத்தியில வந்திருக்கிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அன்பு சகோதரன் தினகரனுடைய குடும்பத்துக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது இருபத்தொன்னு சொன்னது போல, நான் உன்மேல் அருளின என் ஆவியும் உன் வாயிலே நான் வைத்த என்னுடைய வார்த்தையும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்தும் விலகுன்னு சொன்ன கர்த்தர் இந்த குடும்பத்தின் மேல அந்த அபிஷேகத்தை வைத்திருக்கிற கிருபைக்காய் இரக்கங்களுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். சகோதரன் பால் தினகரன் மாத்திரம் அல்ல, அவர்கள் மனைவி மாத்திரம் அல்ல, சாம் ஷேரன் ஸ்வீட்டி மாத்திரம் அல்ல, சில்பாவும் சேர்ந்து இன்றைக்கு உலகத்தை கலக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு உங்கள் மத்தியில வந்திருப்பது அவர்கள் ஊழியக்காரர்களை நேசிக்கிறவர்கள், ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறவர்கள், ஊழியக்காரருக்காய் முதலிடம் கொடுக்கிறவர்கள். அதனால இந்த உபவாச ஜெபத்திலே அவர்கள் அணுகின போது மனமோந்து நம்ம மத்தியில வந்திருக்கிறாங்க. கர்த்தருடைய தாசனாகிய டாக்டர் பால் தினகரன் அவர்கள் முன்பாக வந்து இப்போ இப்பொழுது நமக்கு தேவனுடைய வார்த்தையை கொண்டு வருவார்கள்.
என்னை அன்போடு அழைத்திருக்கும் அங்கிள் பிஷப் தயானந்தம் அவர்களுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாற்பது வருடங்களுக்கு மேலாக அவர்கள் எங்கள் குடும்பத்தை பராமரித்து, முதலாவது நான் பிரசங்கம் பண்ணும் பொழுது என்னை அறிமுகப்படுத்தி பேச வைத்தது அவர்கள். தூத்துக்குடியில் முதல் சாட்சி கொடுக்கும் பொழுது அங்கிள் அப்பா அம்மா இருந்தார்கள். அந்த நேரத்திலே நான் பேசுவேன் என்று என்னை அறிமுகப்படுத்தினார்கள். இன்றும் அதே போல ஆண்டவர் அவர்களை வல்லமை வீரராக நம் அனைவருக்கும் தகப்பனாக கொடுத்திருப்பதற்காக நான் ஆண்டவனை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆன்டியும் என்று வந்திருப்பது எனக்கு பெரிய சந்தோஷம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்தொன்பதிலே நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றினின்றும் அவனை விடுவிப்பார்.
அநேகமாயிருக்கும். அவனை விடுவிப்பார்.
நன்றி ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா, உமக்கு நன்றி ஏசப்பா, உமது மகிமைக்காக நன்றி ஏசப்பா, உமது ஜீவன் ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்குவதற்காக நன்றி ஏசப்பா.
அருமையான Bishop Dayanandhan பணத்தை அவங்க பணம்னு மதிக்க மாட்டாங்க. ஊழியக்காரனுடைய நன்மைக்காகவே சுற்றி தருகிற ஒரு மனுஷன். பணத்தில் ஜெயம் வந்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில முற்றிலும் எல்லாவற்றிலும் ஜெயம் உண்டாகும்.
அவர் மேல் இருக்கிற அந்த அபிஷேகம் நம்ம இந்த இடத்துல கூட்டி சேர்த்திருக்கிறது அன்பானவர்களே.
தெய்வீக அன்பை காட்டி இப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை இருபத்தைந்து ஆண்டுகள் ஒருவர் செய்வாரானால் சரித்திரத்தில் வேறு யாரும் இதற்கிணையாக முடியாது.
எல்லா சிரமத்தின் மத்தியிலும் ஒன்று தேவனுக்காகவும், ரெண்டு எங்கள் அண்ணனுக்காக. அவர் என்றைக்கும் என்னுடைய அண்ணன். ஆமென். அண்ணன் மட்டும் இல்லை, அவர் ராஜா. அவர் எப்படி உட்காந்துக்கிறார் பாருங்க, சொல்லுங்க ராஜா. ஆமாம், இங்கே உட்கார வேண்டிய ஆள் இல்லை, ஏசு பண்ண இல்லை. ஒயிட் ஹவுஸில் உட்காரணும், பக்கிங்ஹாம் பேலஸில் உட்காரணும், ரோமாபுரியில் உட்காரணும்.
கொடுத்து இத்தனை ஊழியர்களை இத்தனை நூற்றாண்டு கால் நூற்றாண்டு ஒரு அணைப்பில் வைப்பதற்கு வேறு இணையான ஒரு உதாரணம் கிடைக்கவில்லை.
நான் உன்மேல் அருளினேன் என் ஆவியும், நான் உன் வாயிலே வைத்த என்னுடைய வார்த்தையும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்து விலகுதல் என்று சேனையின் கர்த்தர் சொல்கிறார். நான் உயிரோடு வருவேன். நான் உங்கள் மத்தியிலே வந்து தேவனுடைய வார்த்தையை கொண்டா கொண்டு வருவேன். நாம் எல்லாரும் சேர்ந்து இருபத்தைந்து ஆண்டு விழாவை செலிப்ரேட் பண்ணலாம் சொன்னார்.
இன்னைக்கு காலையில் அந்த பரமன் கேணி கூடாரத்தில் நீங்கள் உட்கார்ற வரைக்கும் எந்தெந்த காரியங்களெல்லாம் நினைத்து திட்டமிட்டு இந்த இடத்துக்கு வந்தீர்களோ அத்தனையும் கர்த்தர் செய்வதற்கு வல்லவராயிருக்கிறார். இந்த மூன்று நாட்களும் கர்த்தர் நம்மோடே இடைப்பட்டார்.
நிறைவே நீர் வாருமே, நிறைவே நீர் வேண்டுமே, நிறைவே நீர் போதுமே ஆவியானவரே.
He says, Joshua, give me this mountain.
யோசுவாவே, எனக்கு இந்த மலை பிரதேசத்தை தாரும்.
சர்வதேச ஊழியத்தின் மூலமாக இன்றைக்கு ஆண்டவரே அர்ப்பணித்து வந்திருக்கிற உம்முடைய ஊழியக்காரர்களையும் உம்முடைய ஊழியக்காரிகளையும் உம்முடைய கரத்தில் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்கள் பெற்றோரை ஊழியத்தில் பிரயோஜனப்படுத்தினார், உங்கள் தாத்தாவை ஊழியத்தில் பிரயோஜனப்படுத்தினார். இன்றைக்கு நீங்கள் அந்த சந்ததியில வந்திருக்கபடினாலே ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒவ்வொரு பங்கு, ஆனால் லேவி கோத்திரத்துக்கு கர்த்தரே பங்கு. ஆண்டவரே, இந்த குடும்பத்தை நீங்கள் இதுவரைக்கும் ஊழியத்திலே காப்பாற்றி ஆதரித்து அவர்கள் அவர்கள் பகுதிகளிலே பிரயோஜனப்படுத்தி வந்த கிருபைக்காய் இரக்கங்களுக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம்.
Hallelujah. Hallelujah. Jesus. எப்போதும் எனக்கு போதுமையா பிரசன்னம்.
இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவே, பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாது. சேர்ந்து சேர்ந்து சேர்ந்து. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவே, பாதாளத்தின் வாசல் அதை மேற்கொள்ளாதே.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. உங்களையும் உங்கள் ஊழியங்களையும் உங்கள் சபைகளையும் கர்த்தர் ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீதின் மேல் கர்த்தருடைய கரம் அமர்ந்தது.
உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை தொழுகிறோம் இயேசுவே.
இந்த நாளிலுமாய் கூட இந்த நாளுடைய பிரசங்கியாரை நான் அறிமுகப்படுத்துவதில் நான் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அதனால இப்படிப்பட்ட ஒரு தேவ மனிதனை கர்த்தர் மைனாரிட்டி கமிஷனாய் வைத்திருக்கிறக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
என்னுடைய அன்பிற்கும் மதிப்பிற்கும் பாசத்துக்கும் உரிய அருமையான பேராயர் தயானந்தம் ஐயா அவர்களை கனப்படுத்த நான் விரும்புகிறேன். ஆண்டவராய் கர்த்தர் பிந்தின ஆதாமுக்கும் ஒரு துணையை ஏற்படுத்த வேண்டுமே. அந்த பிந்தின ஆதாமுடைய துணை யார் என்று பார்க்கும்போது அங்கே ஒரு பெண்ணாக அவர் உருவகப்படுத்தாதபடி மணவாட்டியாகிய திருச்சபையை, தேவ சபையை அங்கே அவருக்கு துணையாக கர்த்தராகிய ஆண்டவர் ஏற்படுத்தினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக.
உன் பட்டணம் சந்திக்கப்படும்படி, இந்த தமிழகம் சந்திக்கப்படும்படி, இந்த தமிழகம் சந்திக்கப்படும்படி, இந்திய தேசம் சந்திக்கப்படும்படி கர்த்தர் அக்கினியை ஊற்றுகிறார். சபை.
ஆசிய சர்வதேச ஊழியர் ஐக்கியத்தின் தலைமை குழுவினராக இந்த நாளிலே பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியினாலே ஆண்டவரே இவர்களை உம்முடைய போதக ஊழியத்துக்கு விசேஷிதமாய் இந்த நாளில் அபிஷேகம் பண்ணுகிறோம்.
இவரெல்லாம் இருப்பது நம்முடைய தேவராஜ்ய மகிமைக்கு நமக்கு எவ்வளவு பெரிய எடுத்துக்காட்டு, இளைய சமுதாயத்துக்கு எவ்வளவு பெரிய சவால். இன்னும் அவருடைய இருதயத்தின் வாஞ்சைகளெல்லாம் ஆண்டவர் நிறைவேற்றட்டும். அவர் என்ன இருதயத்தில் வாஞ்சை இருக்குன்னு அவர் தன்னை பற்றி நினைக்கிற மாதிரியே தெரியலை, குடும்பத்தை நினைக்கிற மாதிரி கூட தெரியலை. உங்கள் முன்னால் அவருக்கு ஒரு முத்தம் வச்சிடட்டுமா?
முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் கொடுக்கக்கூடியவர்களாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். நம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு தேவன் உலக தோற்றத்துக்கு முன்னே நம்மை தெரிந்து கொண்டார். உங்க பக்கத்துல உங்க கைப்பிடி சொல்லுங்க பிரதர். சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துங்க, ஹஸ்பண்டை பார்த்து கை கொடுங்க, ஒய்ஃபை பார்த்து. இதில் ஒன்றும் வெக்கப்படுத்துக்கலையா, கர்த்தருடைய பிள்ளைங்க தானே, நாங்கள் தப்பாக நினைக்க மாட்டோம், பொறாமப்பட மாட்டோம். ஹல்லேலூயா. எங்க பாஸ்டர் இவ்வளோ பரிசுத்தமானவர், இவ்வளோ பரிசுத்தம், அவர் லேடிஸ் சைடே திரும்ப மாட்டார். அப்போ தான் டவுட்டு. லேடிஸ் சைடு திரும்புகிறவராக இருந்தால் டவுட் பட வேண்டாம், திரும்பாதவராக இருந்தால் தான் ரொம்ப பரிசுத்தமாக மான் மாதிரி நல்லா சஃபாரி போட்டு நல்லா ஜிப்பா போட்டுக்கிட்டு வேஷ்டி கட்டிட்டு வந்து, உங்களை சொல்ல யார்.
அவர் அது நேற்றுக்கு தான் வந்தார், அவர் இன்னைக்கு வரல. வந்து டான்ஸ் ஆட்டே வந்து எதுக்கு டான்ஸ் ஆடின? அது தேனியிலேருந்து பயக்கமாகி போச்சு. பழக்கமாயிடுச்சு, உனக்காக ராவும் பகலும் ஜெபம் பண்ற பெட்டிஷன் ஒன்றும் கொடுக்காத போயிடு, அங்கே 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 போய் உட்காந்துக்க. கர்த்தர் உங்களையும் என்னை அழைத்து இருப்பார்ந்தா சூளையின் வழியாய் கொண்டு போவார். ஆனால் பொசுங்கி போக மாட்டான். சிங்க கவியில போடுவான், சிங்க செத்து போகும், நாம சாக மாட்டோம். இன்னைக்கு நீங்க போகும்போது ஐந்தப்பம் ரெண்டு மீனை கொடுத்த அந்த பையனுடைய அப்பத்தை வாங்கி ஆசீர்வதித்த கர்த்தர் இங்கிருந்து போகும்போது பனிரெண்டு கூடையை நிறைய செய்த கர்த்தர் உங்கள் தேவைகளை உங்கள் கூடைகளை நிரப்புவதற்கு அவர் போதுமானவராயிருப்பார். பன்னெண்டு கூடை நிறைஞ்சு மாத்திரம் அல்ல, கானாவூர் கல்யாணத்துக்கு போனால் இஸ்ரேல் போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும் கச்சாடி எப்படி இருக்குன்னு. அந்த கச்சாடியில இருந்து தண்ணியை கொண்டு வந்து ஊத்துனாங்க. அந்த கச்சாடி எப்படி தூக்கிட்டு வந்தாங்களோ தெரியாது. நம்ம படத்தில் பார்க்கறது ஜக்கில், அது ஜக்கு இல்லைங்க, பெரிய பாறை, அதுக்குள்ளதான் குடஞ்சி தண்ணி வச்சிருப்பாங்க. அந்த தண்ணியை திராட்சரசமாய் மாற்றினவர். இன்றைக்கு இந்த செஷன் முடிஞ்சு போகும்போது உங்கள் வாழ்க்கை இனிக்கும், உங்கள் ஊழியம் செழிக்கும், நீங்கள் செழிப்பீர்கள், உங்கள் குடும்பமும் உங்கள் சபையும் வளர்ந்து பெருகும்.
கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
இந்த முகாமுக்கு வந்திருக்கிற நீங்களும் நானும் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். இங்கிருந்து நீங்கள் திரும்பி போகும்போது வந்தது போலவே ஒருவரும் திரும்பி போக மாட்டீர்கள். நீங்கள் எந்தெந்த பாரத்தோடு எந்தெந்த கவலையோடு வந்தீங்களோ அத்தனையும் அவர் மாற்றி சூழ்நிலையை மாற்றுகிறவர் உங்களை உயர்த்துவார். உங்களையும் என்னையும் மீட்டவர் மாத்திரம் அல்ல, கடைசி வரைக்கும் நம்மை நடத்துவார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார்.
எங்கள் டீம் மெம்பர்ஸ், எங்கள் கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாருக்காகவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்கள் என்னோடு நின்று செய்கிற எல்லா காரியத்துக்காகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
தாங்கும் கிருபை தயவு இரக்கம் தாராளமாயுண்டே.
உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உன் பிள்ளைகளின் சமாதானம் பெரிதாயிருக்கும். பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்கிற தாயே, தகப்பனே, இந்த உபவாச ஜெபம் முடிந்த பிறகு உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிய திருப்பு முனையை கொண்டு வருவார். இந்த தோட்டத்தின் சொந்தக்காரர் தட்சிணாமூர்த்தி அண்ணன் எண்பதாவது வருஷத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சொந்த சகோதரனை போல என்னை நேசிக்கிற ஒரு நல்ல தகப்பன். அதே போல உங்கள் பிள்ளையுடைய படிப்பு காரியம், உங்கள் ஊழியத்துடைய தேவையை எந்த மனுஷன்ட்டையும் சொல்லாதீங்க, அவர்கிட்ட சொல்லுங்க, அவர்கிட்ட சொல்லுங்க. அவர் யாரையாவது ஏதாவது ஒரு காக்காவை அனுப்புவார். அந்த காக்கா வந்து உங்கள் வீட்டில் போட்டு போகும். ஊழியம் முகாம் முடிந்து நீங்கள் போகும்போது ஒன்றும் கிடைக்கவில்லையே என்று யோசிக்க வேண்டாம், எல்லாம் கிடைக்கும். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இனி நீ அழுது கொண்டு இராய்.
எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் அவருக்கே உண்டாவதாக. ஹல்லேலூயா.